ஆனால் அனைவராலும் ஏழு நாட்கள் விரதம் இருக்க முடியாது. அப்படி ஏழு நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஆறாம் நாளான சஷ்டி திதியில், அதாவது சூரசம்ஹாரம் நடைபெறும் நாள் அன்று மட்டும் விரதம் இருந்து வழிபடலாம். சூரசம்ஹாரம் நடைபெறும் சஷ்டி அன்று ஒரே ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் அன்று நாள் முழுவதும் உபவாசமாக விரதம் இருக்க வேண்டும். அப்படி முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அன்று சூரசம்ஹாரம் என்பதால் காலை நெய்வேத்தியம் எதுவும் படைத்து வழிபட வேண்டியது கிடையாது. இந்த ஆண்டு சூரசம்ஹாரம் என்பது அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை நடைபெறுகிறது. அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள முருகன் படத்தை துடைத்து சுத்தம் செய்து முருகருக்கு மிகவும் விருப்பமான அரளி மலர்கள், மல்லிகை, முல்லை, படிக்கின்ற குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் முருகருக்கு மறிக்கொழுந்து வைப்பது விசேஷம். இது போன்ற மலர்களை சாற்றி விளக்கேற்றி வழிபட வேண்டும். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரத்திற்குள் இந்த வழிபாட்டினை செய்ய வேண்டும். முடிந்தவர்கள் ஷட்கோண கோலம் வரைந்து ச ர வ ந ப வ என்ற ஆறு எழுத்துக்களிலும் முழுமையாக தீபம் ஏற்ற வேண்டும். இந்த ஆறு விளக்குகளையும் காலை மாலை என இரு வேளையும் ஏற்ற வேண்டும். முருகனின் படத்தில் இருக்கும் வேலுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு முருகனின் அருளை வேண்டி விரதம் இருக்க வேண்டும். கோவிலுக்கு சென்று விரதம் இருந்தாலும் வீட்டில் இருந்தபடியே விரதம் இருந்தாலும் நிறைய தண்ணீர் குடித்து கொண்டே இருக்க வேண்டும். பகலில் தூங்கவோ டிவி பார்த்து பொழுதை போக்கவோ கூடாது. முடிந்தவர்கள் அன்று ஒரு நாள் மட்டும் காலில் செருப்பு அணியாமல் இருப்பது சிறப்பு. அடுத்து சூரசம்ஹாரத்தை டிவியில் பார்த்தாலும் சரி, அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று நேரடியாக பார்த்தாலும் சரி, சூரசம்ஹாரம் முழுவதுமாக நிறைவடைந்த பிறகு வீட்டிற்கு வந்து குளிக்க வேண்டும். குளித்து முடித்துவிட்டு வீட்டில் மீண்டும் ஷட்கோண தீபம் ஏற்றி பூஜை செய்து வழிபட வேண்டும். கோவிலுக்கு சென்று விரதம் இருப்பவர்கள் அங்கு தரும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். வீட்டில் விரதம் இருப்பவர்கள் குளித்துவிட்டு தீபம் ஏற்றி சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பழம் அல்லது ஆறு வகையான சாதத்தை நைவேத்தியமாக படைத்து வழிபட்டு அவற்றை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகுதான் சுவாமிக்கு நைவேத்தியம் படைக்க வேண்டும். அதேபோல் அன்றைய தினம் பால் பழம் அல்லது நைவேத்தியமாக படைத்த சாதங்களை தானமாக வழங்குவது சிறந்தது. கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் சுவாமி பிரசாதத்தை சாப்பிட்டுதான் விரதத்தை நிறைவு செய்வார்கள்.